Very good.
Sir, சில பேர் சொல்லிட்டு செய்யறாங்க, சில பேர் செஞ்சிட்டு சொல்றாங்க. நாம செய்யறதும் தெரியாது, சொல்றதும் தெரியாது. எல்லாரும் எதிர்பார்க்கறதை நான் செய்ய மாட்டேன். நான் செய்ய போறது என்னன்னு யாரும் எதிர்பார்க்க விடவும் மாட்டேன்.
ஊராட்சி கருவேப்பிலை தான். மிஸ் ஆன நிறைய பேருக்கு ஓட்டர் ஐடி வந்திருக்கு இந்த நம்ம தலைவரோடது. ஆனால் அது மிஸ் ஆனால் திரும்ப ஆக்சஸ் ஆக மாட்டேது. கூகுளில் போய் பார்த்தாச்சு, இதுலேயும் வர மாட்டேது. திரும்ப அதுக்கு எதுவும் ஆப்ஷன் இருக்கா? எதுவும் ஒரு நாலஞ்சு பசங்களுக்கு ஓப்பன் ஆகலை. அதுதான் உங்கள்கிட்ட பார்த்து கேட்கலாம்னு தான் வந்தேன். மிஸ் ஆனதுக்கு எதுலையுமே இல்லை. அது வரமா திரும்ப கிடைக்குமா?
அது புதுசாவே ஆட் பண்ணு, புதுசாவே ஆட் பண்ணு.
புதுசாக வரணுமா? Thanks. எனக்கு ராஜா, ரெண்டு பேர் இருக்கலாமா இல்லை ஒரு ஆள் மட்டும் இருக்கணுமா?
ஒரே ஒரு ஆள் தான் பூத் கமிட்டி. அப்புறம் கிளை பதினஞ்சு பேர் போடுறோம் இந்த ஏரியாவில். கிளை போட்டுக்கோம்ல, கிளை போடுறதுல பதினஞ்சு பேர் போடுறோம். நம்பர் எல்லாமே அட்டாச் ஆயிரும். இவங்க இந்த இதுல ஓட்டு போடுவாங்க, அவங்க விருப்பத்தை நம்ம கேட்க போறோம் நேரடியா. அவங்க விருப்பத்தை கேட்டு தான் நம்ம அதை பண்றோம். இப்ப அவங்களுக்கு தெரியாம பண்ணிருப்பாங்களா, அப்ப அதை யாரோட தப்பு?
போர்டு வைக்க பெர்மிஷன் அண்ணன் சொன்னார். அதுக்கு அனுமதி வச்சதுக்கப்புறம் பெர்மனண்ட்டு அந்த போர்டுக்கு பாதுகாப்புக்கு என்ன பண்ணலாம்? உதவி பெர்மனண்ட்டாக ஆட்சி மாறினாலும் கிடைக்குமா? அப்படி பெர்மிஷன் தர்றீங்களா?
நம்மளுக்கு வந்து உயர் நீதிமன்ற வழிகாட்டுதல் படி தான் நம்ம கொடியோ போர்டோ எல்லாமே, சரிங்களா? அதுக்கு தனியா வழக்கறிஞர் அணி, மாவட்ட வழக்கறிஞர் அணி இருக்காரு, சரிங்களா? அவரை நம்ம முன்னெடுத்தோம். அவங்களோட சேர்ந்த வழக்கறிஞர்களும் நம்ம ஏரியாவில் இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லும் போது அதை நம்ம சட்ட ரீதியாக என்ன சந்திக்கணுமோ சந்திச்சு எப்போனாலும் பண்ணுவோம், ஓகேவா?
Thanks.
கொள்கைகளை பற்றியும் நம்ம நோக்கத்தை பற்றியும் சொல்லணும். அது நேரடியாக சந்திக்கக்கூடியது. நம்ம இதுக்கு முன்னாடி ஆன்லைன்ல உறுப்பினர் சேர்த்திருப்போம்.
கண்டிப்பா வருவோம்.
இல்லை, கண்டிப்பா செய்யணுமா, நம்ம தலைவரை முதல்வராகணுமா?
கண்டிப்பா. கண்டிப்பா வருவோம்.
ரைட், நன்றி.